ॐ गजाननं भूतगणादिसेवितं कपित्थजम्बू फलसारभक्षितम् उमासुतं शोकविनाशकारणं नमामि विघ्नेश्वरपादपङ्कजम्। ॐ षण्मुखपतये नमो नमः। ॐ षण्मतपतये नमो नमः। ॐ षड्ग्रीवपतये नमो नमः। ॐ षड्क्रीडपतये नमो नमः। ॐ षड्गोणपतये नमो नमः। ॐ षड्घोषपतये नमो नमः। ॐ नवनिधिपतये नमो नमः। ॐ शुभनिधिपतये नमो नमः। ॐ नरपतिपतये नमो नमः। ॐ सुरपतिपतये नमो नमः। ॐ नडशिवपतये नमो नमः। ॐ सडाशरपतये नमो नमः। ॐ कविराजपतये नमो नमः। ॐ तपराजपतये नमो नमः। ॐ इकपरपतये नमो नमः। ॐ पुगழ்முனிபதயே நமோ நமக. ஓம் ஜெய ஜெயபதயே நமோ நமக. ஓம் நயநயபதயே நமோ நமக. ஓம் மஞ்சுளபதயே நமோ நமக. ஓம் குஞ்சரிபதயே நமோ நமக. ஓம் வல்லிபதயே நமோ நமக. ஓம் மல்லபதயே நமோ நமக. ஓம் அஸ்தரபதயே நமோ நமக. ஓம் சஸ்தரபதயே நமோ நமக. ஓம் ஷஷ்டிபதயே நமோ நமக. ஓம் இஷ்டிபதயே நமோ நமக. ஓம் அபேதபதயே நமோ நமக. ஓம் சுபோதபதயே நமோ நமக. ஓம் வியூகபதயே நமோ நமக. ஓம் மயூரபதயே நமோ நமக. ஓம் பூதபதயே நமோ நமக. ஓம் வேதபதயே நமோ நமக. ஓம் புராணபதயே நமோ நமக. ஓம் பிராணபதயே நமோ நமக. ஓம் பக்தபதயே நமோ நமக. ஓம் முக்தபதயே நமோ நமக. ஓம் அகாரபதயே நமோ நமக. ஓம் உகாரபதயே நமோ நமக. ஓம் மகாரபதயே நமோ நமக. ஓம் விகாசபதயே நமோ நமக. ஓம் ஆதிபதயே நமோ நமக. ஓம் பூதிபதயே நமோ நமக. ஓம் அமராபதயே நமோ நமக. ஓம் குமராபதயே நமோ நமக. வேலும் மயிலும் துணை. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.